இந்தியாவிலே அதிகமான பேர் பார்க்கக்கூடிய தொலைக்காட்சி என்பது தூர்தர்ஷன். தமிழ்நாட்டில் பொதிகை தொலைக்காட்சி என்று அறியப்படுகிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பெயரில் அது அறியப்படுகிறது. அது ஏன்னா மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சேனல் அது. இப்ப நான் எதுக்காக அதை சொல்றேன் அப்படின்னா, இந்த தூர்தர்ஷன் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் பொதிகை தொலைக்காட்சி என்று அறியப்படக்கூடிய அந்த சேனலை முழுவதுமாக கைப்பற்றி இருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்தியாவிலேயே அதிக மக்கள் பார்க்கக்கூடிய தொலைக்காட்சி எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, இன்றைய தலைமுறை ஒருவரை சன் டிவின்னு சொல்லலாம், இல்ல ஜீ தமிழ்னு சொல்லலாம், இல்ல ஸ்டார் நெட்வொர்க்னு ஏதாவது ஒரு பேர் சொல்லலாம். ஆனா உண்மையில என்ன தெரியுமா, இந்தியாவிலேயே அதிகமான பேர் பார்க்கக்கூடிய தொலைக்காட்சி என்பது தூர்தர்ஷன். தமிழ்நாட்டில் பொதிகை தொலைக்காட்சி என்று அறியப்படுகிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பெயரில் அது அறியப்படுகிறது. அது ஏன்னா மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சேனல் அது. இப்ப நான் எதுக்காக அதை சொல்றேன் அப்படின்னா, இந்த தூர்தர்ஷன் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் பொதிகை தொலைக்காட்சி என்று அறியப்படக்கூடிய அந்த சேனலை முழுவதுமாக கைப்பற்றி இருக்கிறது R S S. அதாவது தூர்தர்ஷன் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பொதிகை தொலைக்காட்சியினுடைய லட்சணை இருக்கிறது அல்லவா, அந்த சின்னம் இருக்கிறது அல்லவா, அதை முழுமையாக காவியாக மாற்றி இருக்கிறது R S S கும்பல். நான் இந்த செய்தியை விரிவாக பார்ப்பதற்கு முன்னால் ஒரு பழைய வரலாறை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய இறுதியில R S S எப்படியாவது தமிழ்நாட்டில் வேரூன்ற வேண்டும், அதற்கு என்ன செய்வது என்பதற்காக ஒரு திட்டம் போடுகிறார்கள். திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக அவங்க பேசுனது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், எல்லா இந்து கோயில்கள்லையும், பெரும்பாலான இந்து கோயில்கள்ல, குறிப்பா சவுத்துல இருக்கக்கூடிய இந்து கோயில்கள்ல திருவிளக்கு பூஜை என்பது நடக்கும். அதாவது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் திருவிளக்கோடு கோயிலுக்கு சென்று அங்கு அவர்கள் வழிபடக்கூடிய கடவுளுக்கு உட்கார்ந்து பல பல நூறு விளக்குகளை வச்சுட்டு கடவுளை கும்பிடக்கூடிய ஒரு நிகழ்வு திருவிளக்கு பூஜை என்று சொல்வார்கள். இந்த திருவிளக்கு பூஜையை எப்படியாவது கையில் எடுக்க வேண்டும் என்று R S S முயற்சி செய்கிறது. அப்படி கையில் எடுத்தா பெண்களை தங்களுடைய கைவசம் கொண்டு வந்துடலாம். பெண்களுக்கு இந்த R எஸ் எஸ் சித்தாந்தத்தை மறைமுகமா உள்ள கொண்டு போய் சேர்த்தோம்னா வீடுகளில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் R எஸ் எஸ் பக்கம் வந்து விடுவார்கள். இதான் அவர்களுடைய கணக்கு. ஆனால் பெரியார் பிறந்த மண்ணில் அது தோற்று போனது. R S S இந்த திட்டம் தமிழ்நாட்டு பெண்களால் உடைத்து நொறுக்கப்பட்டது. கோயில்களெல்லாம் போய் பார்த்தாங்க, திருவிளக்கு பூஜையை R S S மிக முக்கியமான பிரமுகர்கள் எல்லாம் கையில் எடுத்து பார்த்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் பிறகு விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி நிறைய ஏராளமான திட்டங்கள். இப்ப இந்திய அளவுல பாத்தீங்கன்னா இதே தூர்தர்ஷன்ல இதே தூர்தர்ஷன்ல எண்பதுகளுடைய இறுதியில ராமாயணம் மகாபாரதத்தை உள்ள கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்ததன் வழியாக ஒரு மிகப்பெரிய அளவுல சங்க பரிவாரங்களுடைய அரசியல் இந்தியா முழுவதும் கொண்டு செல்வதற்கு அந்த இரண்டு சீரியல்களும் பெரும் உதவி உதவியா இருந்தது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. போதா குறைக்கு நீங்க தமிழ்நாட்டுல தினமலம் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை அது தமிழ்ல, ஏன்னா அன்னைக்கு ஹிந்தியில தான் இருந்திருக்கு, அதை தமிழ்ல வசனங்களை மொழிபெயர்த்து ஞாயிற்றுக்கிழமை காலையில அதை வெளியிடுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை ஆர் எஸ் எஸ் செய்தது. இப்ப நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, பல்வேறு திட்டங்களை ஆர் எஸ் எஸ் வந்து வட இந்தியாவுல அதை கொண்டு போகும்போது அதெல்லாம் சக்சஸ் ஆகுது. ஆனா தமிழ்நாட்டுல அது சக்சஸ் ஆகுது. இப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது எந்த அளவிற்கு ஆணவத்தோடு நடந்து கொள்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான உதாரணங்கள் சொல்ல முடியும். இப்ப ஆர் எஸ் எஸ் காரன் ட்ரௌசர் வித்த பணத்தை கொண்டு ஒரு சேனல் ஆரம்பிச்சோன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, நீ அதுல என்ன வேணா போட்டுக்க, யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. இல்ல modi டீ விற்ற பணம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இல்ல amithsha ஏதாவது கல்லை உடைச்சோ இல்ல வேற ஏதாவது வேலை செஞ்சு அவர் உழைச்ச பணத்துல ஒரு சேனல் ஆரம்பிச்சு நீ அதுல என்ன வேணா பண்ணாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பொதிகை தொலைக்காட்சியில் அதனுடைய லட்சிய லட்சணையை காவி நிறத்தில் மாற்றுவதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்கள்? இல்லையா? ஓம் பணம் இல்லை, இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இருக்கக்கூடிய தூரதர்ஷன் சேனல் அந்தந்த மாநிலத்தினுடைய மக்கள் பணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சேனலை முழுமையாக காவிமயமாக மாற்றுவதற்கான அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தது அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. இப்ப நீங்க உங்களுக்கு தான் தெரியும், இப்ப தூரதர்ஷன் அப்படிங்கிறது இப்போ அரசு சார்ந்த செய்திகள் உடனுக்குடி உடனடியாக வந்து வெளிவரக்கூடிய சேனல் அப்படின்னாலே அது வந்து தூரதர்ஷன் தான், அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆனால் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தூரதர்ஷன்லையும் அந்தந்த மாநிலத்தினுடைய பாஜக அல்லாத வேறு ஏதாவது ஒரு மாநில கட்சி அங்க ஆட்சி செய்யுது அப்படின்னா அந்த கட்சியினுடைய, இப்ப தமிழ்நாட்டுல நீங்க எடுத்தீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பொதிகையில வரக்கூடிய தலைப்புச் செய்திகளை பாருங்க. தலைப்புச் செய்தியில முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசனுடைய செயல்பாடுகளோ அல்லது அவரை பற்றிய செய்திகளோ அதுல வந்து ஒரு முக்கியமான இடமாகவே இருக்காது. ஒத்த ஓட்டு அண்ணாமலை இது மாதிரியான பாஜக, அதாவது ஒரு சீட்டு கூட கிடைக்காத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போதிய ஒரு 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 குறைந்தபட்ச வாக்கு வங்கி கூட இல்லாத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கட்சி, அந்த கட்சியினுடைய செய்திகள் தான் அதுல பெரும்பாலும் போட்டுட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவிற்கு மிக மோசமாக ஆர் எஸ் எஸ் மயமாக பொதிகை தொலைக்காட்சி மாறி இருக்கிறது அப்படிங்கிறதா இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒண்ணும் இல்லைங்க, கேரளாவில் தேர்தல் நடக்கவிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் கேரளாவும் செல்கிறது. அந்த மாநிலத்தில் வந்துட்டு நம்முடைய தமிழ்நாடு மாதிரியே இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாநிலம் இல்லையா? அந்த மாநிலத்துல கேரளா ஸ்டோரி என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்தை, அதாவது முஸ்லிம்களுக்கு எதிரான பொய்யான விஷங்களை கக்கி வைத்திருக்கக்கூடிய கேரளா ஸ்டோரி என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்தை தூரதர்ஷன் வழியாக மொழி மாற்றம் செய்து எல்லா மொழியிலும் வெளியிடுறான்.
நஞ்சு விதைக்கிறான். அதாவது எலெக்ஷன் டைம்ல என்னன்னா எதை பத்தியும் வளர்ச்சி திட்டங்கள் பத்தி சொல்லி எல்லாம் வாக்கு போட மாட்டான். அப்ப இதை பத்தி தான் நம்ம பேசி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தூர்தர்ஷன்ல முஸ்லிம் மக்களுக்கு எதிராக விஷமத்தனமான கருத்துக்களை தாங்கி வரக்கூடிய கேரளா ஸ்டோரி என்று சொல்லக்கூடிய திரைப்படத்தை இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒளிபரப்புகிறார்கள். அப்ப அது இன்றைக்கு தமிழ்நாட்டிலையும் அதை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இவர்கள் மேற்கொள்கிறார்கள். அதனாலதான் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் தெள்ள தெளிவாக ஆர் எஸ் எஸ்க்கு சொல்லி இருக்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, அவருடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்துல உலக பொதுமுறை தந்த வள்ளுவருக்கு காவி சாயம் பூசினார்கள், தமிழகத்தின் ஆளுமைகளின் சிலைகள் மீது காவி பெயிண்ட் ஊற்றி அவமானப்படுத்தினார்கள், வானொலி என்ற தூய தமிழ் பெயரை ஆகாசவாணி என சமஸ்கிருதமயமாக்கினார்கள், தற்போது தூரதர்ஷன் லட்சணையிலும் காவிக்கரையை அடித்திருக்கிறார்கள். தேர்தல் பிரச்சாரத்தில் நாம் சொன்னது போன்றே அனைத்தையும் காவிமயமாக்கும் பாஜக சதித்திட்டத்தின் முன்னோட்டம்தான் இவை. இந்த ஒற்றைவாத பாசிசத்திற்கு எதிராக இந்திய மக்கள் வெகுண்டெழுவதை மக்களின் தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் என்று அவர் கூறியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நமக்கு தெரியும், இவர்கள் எல்லா பண்பாட்டு தளங்களிலும் ஊடுருவி எல்லாவற்றையும் இல்லாமலாக்க முயற்சி செய்வார்கள். பாருங்க, இன்றைக்கு அந்தந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகள், தமிழாகட்டும், மலையாளமாகட்டும், தெலுங்காகட்டும், கன்னடமாகட்டும், இந்தியாகட்டும், இப்படி ஏராளமான மொழிகள் இந்திய மக்களால் பேசப்படுகிறது. ஆனால் இவற்றுக்கு எல்லாவற்றையும் விட சமஸ்கிருதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இன்றைக்கு தூர்தர்ஷன்ல சமஸ்கிருதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடமாக அதை ஆர் எஸ் எஸ் மாற்றி அமைத்திருக்கிறது என்பது எந்த அளவிற்கு பண்பாட்டு தளங்களில் ஒரு விஷமத்தனமான விஷயங்களை இவர்கள் எடுத்து வருகிறார்கள் என்பதை பாருங்கள். அது தமிழ்நாட்டில் நடக்காது அப்படிங்கிறத ஆர் எஸ் எஸ்க்கும் modi க்கும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.